மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு எட்டு, கர்ம மார்க்கம், கட்டுரை எண்பத்தி ஆறு, வெளியே கர்மம் உள்ளே தியானம். பலவிதமான கர்ம அனுஷ்டானங்களை நான் சொல்கிறேன். இந்த கர்மங்கள், பரமேஸ்வர பூஜை, பரோபகாரம் எல்லாம் பிறருக்காக செய்யப்படுவதாக தோன்றினாலும் உண்மையில் தங்களுக்கே செய்து கொள்வதுதான். பிறருக்கு உபகாரம் செய்வதால், சேவை செய்வதால் அல்லது சுவாமிக்கு பூஜை செய்வதால் அவனுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு நிறைவு ஏற்படுகிறது. நாம் செய்கிற சேவையில் மற்றவர்களுக்கு உண்மையான லாபம் இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நம் சேவை அவர்களுக்கு தேவைப்படாமலும் இருக்கலாம். ஆனால் அதை செய்யும் போது நமக்கே திருப்தியும் சந்துஷ்டியும் அமைதியும் உண்டாகின்றன. பரோபகாரம் என்று சொன்னாலும் கூட அது பர பிறருக்கு உபகாரமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனக்கே உபகாரமாக இருக்கிறது. பிறருக்கு சேவை செய்வதற்காக நாம் எத்தனையோ கஷ்டங்கள், தியாகங்கள், சரீர சிரமம் எல்லாம் அடைந்தாலும் இதற்கெல்லாம் மேலாக அதிலேயே ஒரு நிறைவை, சந்துஷ்டியை நமக்குள் ஏதோ ஒன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியே தான் நாம் பூஜை பண்ணுவதால் சுவாமிக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனாலும் பூஜை, பாராயணம், சேஷ்டித்ராணனம் என்று பல காரியங்களை பலவித கஷ்டங்களை பட்டு நாம் செய்வதிலே நமக்கே ஒரு நிறைவு உண்டாகிறது. நம்மிடம் நமக்குள்ளே பிரியத்தினால் தான் நமது நிறைவை வேண்டி சேவை செய்கிறோம், பூஜை செய்கிறோம். பத்தினியிடமும் பிள்ளையிடமும் மற்றவரிடமும் நாம் வைக்கிற பிரியத்துக்கெல்லாம் உண்மையில் நம்மிடமே உள்ள பிரியம்தான் காரணம். நம் உள்ள நிறைவுக்காகத்தான் மற்றவரிடம் பிரியம் காட்டுகிறோம் என்பது யாக்ஞவல்க்யரின் உபனிஷத உபதேசம். பகவானிடம் பிரியம் வைத்து நாம் பூஜை செய்தாலும் சரி, உலகத்திடம் பிரியம் வைத்து சமூக சேவை செய்தாலும் சரி, அதெல்லாம் கூட தனக்கு ஒரு நிறைவை உண்டாக்கி கொள்வதற்காக நம்மிடமே நமக்குள் பிரியத்தால் செய்வதுதான். இந்த நிறைவை அடைவதற்காக வெளியிலே எத்தனை கஷ்டம் வந்தாலும், துக்கம் ஏற்பட்டாலும், தியாகங்கள் செய்ய வேண்டியிருந்தாலும் நாம் பொருட்படுத்துவது இல்லை. நேரடியாக நமக்கே நல்லது செய்து கொள்ள வேண்டும் என்று பணத்தையும் இந்திரிய சுகங்களையும் தேடி போனால் இந்த உள் நிறைவு உண்டாக மாட்டேன் என்கிறது. மாறாக சுய காரியங்கள் நிம்மதியின்மையிலும் துக்கத்திலேயுமே கொண்டு விடுகின்றன. கண்ணாடியில் நமது முகத்தை பார்க்கிறோம். அதன் நெற்றியில் பொட்டில்லை என்று தெரிகிறது. உடனே கண்ணாடிக்கு சாந்தியிட்டால் என்னாகும்? கண்ணாடி கருப்பாகும். பிம்பத்துக்கு பொட்டு வைப்பது என்றால் பிம்பத்தின் மூலமான மனிதனுக்குத்தான் பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு என்று நினைத்து செய்யும் காரியங்கள் உண்மையில் நம் மனசுக்கு கரி பொட்டு வைப்பதாகவே, நமக்கு நாமே கரியை பூசிக்கொள்வதாகவே முடிகிறது. மனசு என்கின்ற மாய கண்ணாடியில் பிரதிபலிக்கிற பரமாத்ம பிம்பே பிம்பத்தையே தான் என்று நினைக்கிறோம். அந்த பிம்பத்துக்கு அழகு செய்வது என்றால் உண்மையில் பரமாத்மாவுக்கு அழகு செய்ய வேண்டும். பரமாத்மா சொரூபமான லோகத்துக்கெல்லாம் செய்கிற சேவை இதனால் தான் நிறைவை தருகிறது. இதே மாதிரிதான் அந்த பரமாத்மாவையே பூஜிப்பதும். தனக்கு என்று வைத்துக் கொள்கிற கரிப்பொட்டு இப்போதுதான் அலங்கார திலகமாகிறது. அம்பாளுக்கு செய்கின்ற அலங்காரம்தான் நமக்கு அழகு. நமக்கே செய்து கொள்கின்ற அலங்காரம் அகங்காரத்துக்குத்தான் வழிகாட்டும். இதை மற்றவர்கள் ரசிப்பதில்லை. அம்பாளை அலங்கரித்தால் அதை பார்த்து எல்லோரும் சந்தோஷிக்கிறார்கள். பிரம்மாத்மாவாக சலவை செய்த துப்பட்டாவை நாமே போட்டுக்கொண்டு பெருமைப்படுகிறோம். மற்றவர்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுகிறார்களா? இஸ்திரி எப்படி ஏறியிருக்கிறது பார்த்தாயா என்று அவர்கள் கேலியாகத்தான் கேட்டுக்கொள்வார்கள். நீங்கள் எல்லோரும் எனக்கு புஷ்ப சாரங்களை ஏராளமாக கொண்டு வந்து கொடுக்கிறீர்கள். உங்களை விட நான் பெரியவன் என்று நினைத்து கொண்டு பக்தியால் இப்படி செய்கிறீர்கள். நீங்களே இந்த மாலைகளை போட்டுக்கொள்ளாமல் இங்கே கொண்டு வந்து கொடுத்தால்தான் அலங்காரமாகிறது என்று நினைத்து செய்கிறீர்கள். இம்மாதிரி சந்தர்ப்பத்தில் நானும் நாம் ரொம்ப பெரியவன் தான் என்று நினைத்து கொண்டு இந்த மாலைகளால் என்னை அலங்கரித்துக் கொண்டால் அது அகங்காரம்தான். ஆனால் நீங்களோ எனக்கு செய்தால் விசேஷம் என்று பக்தியோடு கொண்டு வந்து கொடுக்கிறீர்கள். இவற்றை நான் திரஸ்கரிக்கலாமா? அதனால்தான் நீங்கள் என்னை அலங்கரித்து பார்க்க ஆசைப்படுகிற மாதிரி நானும் இந்த மாலைகளை அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி அலங்காரம் பண்ணுகிறேன். நமக்கு நல்லது செய்வதாக நினைத்து பணமும் புகழும் இந்திரிய சுகங்களும் தேடி போவது மனசில் கரியை ஏற்றுகிற காரியம்தான். பரமாத்மா சொரூபமான உலகுக்கு செய்கின்ற நல்லதேதான் உண்மையில் நமக்கு நல்லது. ஆத்மசேமம் அதுவே. இதை நம்முடைய உள் மனமே அறிந்திருக்கிறது. அதனால்தான் தனக்கென்று செய்து கொள்கின்ற சௌகரியங்களில் கூட ஏற்படாத நிறைவு பிறருக்காக அசௌகரியப்படும் போது ஏற்படுகிறது. உலகம் பரமாத்மா சொரூபம் என்றால் நாமும் அதே பரமாத்மா சொரூபம்தான். மனசு என்கின்ற கண்ணாடியை எடுத்துவிட்டு அந்த பரமாத்மா சொரூபமே நாம் என்பதை அனுபவித்து பார்க்க வேண்டும். இதுதான் தியானம் என்பது. நாம் செய்கிற இத்தனை காரியங்களும் கடைசியில் ஒரு காரியமும் இல்லாத அந்த ஆத்ம தியானத்தில் தான் நம்மை சேர்க்க வேண்டும். நான் எத்தனை எத்தனையோ அனுஷ்டானங்களை சொல்கிறேன், அவற்றின் முடிவு இதுவே. காரியங்களில் நமக்கு பலவிதமான சந்தோஷங்கள் உண்டானாலும் காரியமில்லாத தூக்கத்தில் இருக்கிற பெரிய சாந்தி இவற்றில் இல்லை. ஒரு நாள் தூங்காவிட்டால் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். தூக்கத்தில் அடி அப்படிப்பட்ட சௌக்கியம் இருக்கிறது. இதிலிருந்து காரியம் இல்லாமல் இருப்பதுதான் பரம சௌக்கியம் என்று தெரிகிறது. அப்படி காரியமே இல்லாமல் தன் உண்மை நிலையான பரமாத்மா சொரூபத்தில் அமர்ந்திருப்பதுதான் தியானம்.
தூக்கத்திலே நாம் சௌகரியமாக இருக்கிறோம் என்றும் தெரியவில்லை. தூக்கம் கலைந்த பின் தான் தூக்கத்திலே சுகமாயிருப்பதாக தெரிகிறது. இப்படியின்றி பேரானந்தமாக இருக்கிறோம் என்று பிரக்ஞையுடன் சாந்தமாக இருப்பதுதான் தியான யோகத்தின் முடிவான சமாதி நிலை. உள்ளுக்குள்ளே அப்படி காரியமே இல்லாமல் இருக்க பழகி கொண்டு விட்டால் பிறகு வெளியில் எத்தனை காரியம் செய்தாலும் கூட ஆத்ம சாந்த அனுபவம் குலையாது. தட்சிணாமூர்த்தியின் சாந்தம் பூரண பிரக்ஞை கொண்ட ஆனந்த நிலை. அது தூங்கும் போது மனமடங்குவது போன்றதல்ல. தூக்கத்தில் மனதை நாம் சுவாதீனமாக அடக்கவில்லை, அதுவே களைத்து போய் அடங்குகிறது. அப்படிப்பட்ட அடக்கத்தை நாம் சுவாதீனப்படுத்தி கொண்டு காக்க முடியாது. தூங்கும் போது நம் சுவாதீனத்தில் இல்லாமலே அடங்குபவை எல்லாம் கனவிலும் மறுபடியும் நாம் விழிக்கும் பொழுதும் நம் சுவாதீனம் இல்லாமலே திரும்பி வந்து விடுகின்றன. சாவு என்பது ஒரு வகை தூக்கம்தான். அப்போதும் மனசு அடங்குகிறது. ஆனால் மறுபிறவியில் தேகம் வந்தவுடன் அந்த மனசும் மீண்டும் அதற்குள்ளிருந்து வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. எனவே சுவாதீனமாக மனசை அடக்கினாலே அது அடங்கிய நிலையில் நாம் சுவாஸ்வதமாக வைத்திருக்க முடியும். தட்சிணாமூர்த்தி காரியம் இல்லாமல் இருந்தாலும் முழு பிரக்ஞையுடன் அப்படி இருக்கிறார். உள்ளுக்குள் காரியம் இல்லாததாலேயே வெளியில் அவரால் எத்தனையோ காரியம் செய்ய முடிகிறது. வெறுமே உட்கார்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி தான் ஆனந்த தாண்டவ கூத்தும் ஆடுகிறார், திரிபுர தகனம் செய்கிறார், பிகாஷ்டனம் பண்ணுகிறார், பக்தர்களுக்கு வரம் கொடுத்துவிட்டு ஊர் ஊராக திண்டாடுகிறார். உள்ளே அடக்கமாக இருக்கிறார், வெளியிலே கூத்தடிக்கிறார். நமக்கும் உள்ளே அடக்கம் வந்துவிட்டால் வெளியிலே எத்தனை காரியமும் செய்யலாம். தட்சிணாமூர்த்திக்கு நேர் எதிராக நாம் இருக்கிறோம். நம்மை எல்லோரும் பற்றே இல்லாமல் சாந்தியுடன் இருப்பதாக நினைக்க வேண்டும் என்று வெளியிலே வேஷம் போடுகிறோம். உள்ளுக்குள்ளே ஓயாமல் சஞ்சலித்து ஆட்டம் போட்டு கொண்டே இருக்கிறோம். முதலில் வெளியடக்கம் உண்டானால்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளடக்கம் சித்திக்கும். இதனால் தான் இந்திரிய வியாபாரங்களை குறைத்துக்கொள், கூட்டத்தில் சேராதே, உலகுக்கு நல்லது செய்வது என்பது உள்பட சகல காரியங்களையும் விலக்க பிரயாசைப்படு, பணத்தை பக்கத்தில் சேர்க்காதே, காட்டுக்கு போ என்றெல்லாம் சொன்னார்கள். இப்படி இதை விடு அதை விடு என்று நமக்கு இஷ்டமானதையெல்லாம் துறக்கச் சொன்னால் நாம் கேட்போமா? மாட்டோம். சித்தம் சுத்தமானால்தான் இதை செய்ய பக்குவம் வரும். இதனால் தான் முதலில் சித்தம் சுத்தமாவதற்காக இதை விடு அதை விடு என்று சொல்வதை விட முக்கியமாக இதை செய் அதை செய் என்று பலவிதமாக கர்மாக்களை விதித்திருக்கிறது. ஒரு காரியத்தில் ஈடுபடுவதே நமக்கு இயல்பாக சுபாவமாக கைவருகிறது. எனவே இந்த மாதிரி நமக்கு சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் சாஸ்திரம் சொல்கிற காரியங்களை ஆரம்பிக்கிறோம். இதிலும் ஆரம்பத்தில் விருப்பு வெறுப்பு தலை தூக்கத்தான் செய்யும். இருந்தாலும் எடுத்த எடுப்பில் சிந்தையை அடக்கி தியானம் செய்வதை விட ஏதோ கொஞ்சத்தில் கொஞ்சமாவது விருப்பு வெறுப்புகளை சௌகரிய அசௌகரியங்களை பாராமல் கர்மாக்களை அனுஷ்டானம் செய்ய முடிகிறது.
இப்படி ஒரு பிரயத்தனத்தை ஆரம்பித்து விட்டால் அப்புறம் பகவத் கிருபையால் விருப்பு வெறுப்புகள், சௌகரிய அசௌகரிய எண்ணங்கள் மேலும் மேலும் குறைந்து ஸ்கத்தர்மாக்களை ஒழுங்காக செய்ய முடிகிறது. ஆசையும் துவேஷமும் குறைந்தால் சித்தம் சுத்தமாகிறது. இப்படி சுத்தமான பிறகுதான் அது ஒருமுகப்பட்டு தியானத்தில் அமிழ முடியும். இந்த நிலையில்தான் எல்லா காரியங்களையும் விட்டுவிட்டு காட்டுக்கு போய் மூக்கை பிடித்து கொள்ள முடியும். இதன் முடிவில் நல்ல தியானம் சித்தித்து விட்டால் அப்புறம் எல்லாமே பரமாத்மா ஸ்வரூபம் என்றாகிவிடும். இந்த நிலையில் எதை விட்டும் ஓடிப்போய் காட்டில் உட்கார வேண்டியதில்லை. நிஷ்டை என்று தனியாக ஒன்றை சொல்லி மூக்கை பிடித்து கொண்டு உட்கார வேண்டியதும் இல்லை. காடு, நாடு, ஏகாந்தம், கூட்டம் எல்லாம் பரமாத்மாதான். காரியம், தியானம் இரண்டும் பரமாத்மாதான். நம் ஆத்ம சாந்தியை எதுவுமே குலைக்காது என்றாகிவிடும். தட்சிணாமூர்த்தி போல் உள்ளே மாறாத சாந்தத்தோடு வெளியே எத்தனை கொட்டமும் அடிக்கலாம். கீதையில் பகவான் அர்ஜுனனிடம் ஸ்வதர்மத்தை பண்ணு, அதாவது யுத்த காரியம் பண்ணு என்றார். அவரே எந்த காரியமும் பண்ணாத தியான யோகத்தையும் சொன்னார். தியானத்தின் எல்லை நிலத்தில் பிரம்ம நிஷ்டையில் சதா காலமும் இருந்த ஜனகர் முதலானவர்கள் லோக சேமத்துக்காக எப்போது பார்த்தாலும் காரியம் செய்வதாகவும் தானும் கூட அப்படியே செய்வதாகவும் சொன்னார். இதென்ன ஒன்றுக்கொன்று முரணா என்றால் இல்லவே இல்லை. ஒன்றிலிருந்து இன்னொன்று என்று இவை வருகின்றன. நேராக மனசை அடக்கி ஆத்மாவை அனுஷ்டானம் செய்ய முடியாத ஆரம்ப நிலையில் கர்ம அனுஷ்டானம். அதனால் சித்த சுத்தி வந்த பின் காமம் தொலைந்த தியானம், யோகம் இத்யாதி. இதில் சித்தியான பின் எதுவுமே தன்னை பாதிக்காது என்ற நிலையில் லோக சேமத்திற்காக கர்மா உள்ளே அடங்கி வெளியே கூத்தடிக்கின்ற நிலை. முடிவிலே லோகமெல்லாம் மாயை, இருக்கிற ஒரே வஸ்து பிரம்மன்தான். நாம் அதற்கு இரண்டாவதாகத்தான் இல்லாமல் அத்வைதமாக அதோடு ஒன்றி போய் ஒரு காரியமும் எண்ணமும் இல்லாமல் பிரம்மமாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் ஸ்ரீ பகவத் பாதரின் சித்தாந்தம். அவர் பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்ற நானோ எப்போது பார்த்தாலும் பல தினுசான காரியங்கள், வேத கர்மங்கள், பூஜை, ஜபம், பரோபகாரம் இதுகளையே சொல்லி வருகிறேனே என்றால் நாம் இருக்கிற ஸ்திதியில் இங்கே இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஆரம்பித்தால் இதுவே படிப்படியாக அத்வைத மோட்சத்தில் கொண்டுவிடும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் சாஷாந்த் நம் பகவத் பாத ஆச்சாரியாலும் வகுத்து தந்த கிரமமும் இதுதான். முதலில் கர்மா, அப்புறம் உபாசனை, பக்தி, முடிவில் ஞானம்.
இப்படி கிரமப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையோடு பக்தியோடு முன்னேறினால் அதற்குரிய பக்குவம் வருகிற போது ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டு உள்ளடக்கம் சித்திக்கும். அதன் பின் லோக சங்கீகரம், உலகுக்கு நன்மை செய்வது என்பதற்காக எத்தனை வெளி காரியத்திலும் ஈடுபடலாம். பராசக்தியாகிய சாந்தியை உள்ளத்தில் வைத்து கொண்டு உள்ளே நிறைந்திருக்கும் சாந்தத்தை வெளியிலும் தன்னுடைய மோன ஸ்வரூபத்தில் காட்டிக்கொண்டு விளங்கும் தட்சிணாமூர்த்தியை நாம் தினந்தோறும் சிறிது சமர்ப்பிப்பதே ஆத்ம தியானத்துக்கு அழைத்து செல்லும் பெரிய உபாயம். கர்மாவை எல்லாம் விட்டுவிட்டு தியானம் செய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கர்மாவும் கூட தியானமாகவே இருக்கின்ற உச்ச நிலையும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவை பிற்பாடு நமக்கு வரவேண்டிய நிலைகள். ஆனால் இப்போது நாம் உடனடியாக கர்மா செய்கிற போது கூட இந்த ஆரம்ப தசையிலேயே பிரதிதினமும் கொஞ்ச காலம் காரியமில்லாமல் விச்ராந்தியாக சாந்தமாக இருப்பதற்காக சிறிது தியானம் செய்ய பழக வேண்டும். கர்மா, பக்தி, தியானம் எல்லாம் முதலில் சேர்ந்து சேர்ந்து வரட்டும். இதெல்லாமே ஒன்றுக்கொன்று விரோதமில்லை, ஒன்றையொன்று இட்டு நிரம்புவதுதான். கடைசியில் ஒன்றோடு ஒன்றாக மற்றதெல்லாம் உதிர்ந்து தியான சமாதியில் மட்டும் நிற்கும். அந்த சமாதியின் நினைப்பாவது நமக்கு இப்போது ஆரம்ப கட்டத்தில் இருக்க வேண்டும். அதுதானே நம் லட்சியம். அதனால் அன்றும் என்றும் சில ஷாமா க்ஷணமாவது சாந்தமாக வேலைகளையெல்லாம் விட்டு தியானம் அபியாசிக்க வேண்டும். ஆனால் இதற்காக கர்ம அனுஷ்டானமாவது அதில் என்ன சார் இருக்கிறது? வெறும் சூப்பர்ஸ்டிஷன் சூப்பர்ஸ்டிஷன் என்று சொல்லாமல், ரிச்சுவல் சடங்கு எல்லாம் மீனிங்லெஸ் அர்த்தமில்லாதது என்று சொல்லாமல் நிறைய அனுஷ்டானங்களை செய்து கொண்டே இருப்போம். இதனால் நம் சித்த மலம் போக போகத்தான் உள்ளே இருக்கின்ற ஸ்வயஞ்சோதி அனுபவத்தில் தெரிய ஆரம்பிக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.